வணக்கம் ஆல் லீடர்ஸ். நான் மாங்காய் மரத்துக்கு உரத்தை கொடுத்தேன். கடந்த ஒரு 1.5 மாதம் ஆச்சு. இந்த மரம் வந்து காய் காய்க்காதே இருந்தது. இன்றைக்கி நல்லா சூப்பராக வந்து காய் காய்ச்சி நல்லா சூப்பராக இருக்குது. நான் இந்த பக்கம் வந்தேன். நான் இன்றைக்கி பார்க்குறதுக்கோசரம். இன்றைக்கி அருமையான ரிசல்ட் கொடுத்துருக்குது. காயே காய்க்காத தான் இருந்தது இந்த மரம். ஆரம்பத்தில் காய் காய்ச்சிது. இன்றைக்கி இடையில காய் காய்க்காத இருந்தது. இது சூப்பரான ரிசல்ட்டில் இன்றைக்கி காய் காய்ச்சிக்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், உச்சி வர காய் காய்க்குதுங்க. நல்லா பார்க்குறீங்க இல்லையா? ஆனால் கொஞ்சம் பொறுமையாக வேலை செஞ்சாலும் கரெக்டாக வேலை செய்யுது நம்ம இந்தியா குரோவும் குரோ மேட்சுக்கும் போஸ்ராவும். இங்கே பாருங்கள். Thank you, நன்றி, வணக்கம்.